அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன். உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன் என்றவரே அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அமைதியில்லா என் குடும்பத்திலே உம் தெய்வீக அமைதியை தாருங்கப்பா. அமைதியில்லா என் குடும்பத்திலே உம் தெய்வீக அமைதியை தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. சுமைகளாலே நான் சோர்ந்து போனேன், எந்த சுமைகளை இறக்க வேண்டும் அப்பா. சுமைகளாலே நான் சோர்ந்து போனேன், எந்த சுமைகளை இறக்க வேண்டும் அப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன்.
உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீர்.
உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. மார்க்கு பனிரெண்டு முப்பத்தி ஒன்று. இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, கடவுள் எப்பொழுதும் அன்பாயிருக்கின்றார். அதே அன்பாக இருக்க நம்மையும் அழைக்கின்றார். இப்பொழுது நாம் கேட்ட இந்த இறை வார்த்தை அன்பின் முக்கியத்துவத்தை நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றது. அன்பு எப்பொழுதும் தன்னிலே நிறைவை காணாது. மாறாக அன்பு எப்பொழுதும் அனைவரையும் உள்ளடக்கிதான் நிறைவை காணும். எனவே அத்தகைய நிலையில் நாமும் ஒரு நிறைவை காண்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அன்பு கட்டளை. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் கடவுளை நாம் அனைத்திற்கும் மேலாக அன்பு செய்வோம். நம்மையும் நாம் அளவுக்கு அதிகமாக அன்பு செய்வோம். ஆனால் அதே அளவு பிறரை அன்பு செய்வோமா என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் வந்து நிற்கும். ஆனால் கடவுள் அவ்வாறு இருக்கக்கூடாது என்று நமக்கு இன்று உணர்த்துகின்றார். நாம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தவ காலத்தில், மனமாற்றத்தின் காலத்தில் நாம் கடவுளுடைய அன்பை உணர்ந்து அவரை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கக்கூடிய இந்த காலத்தில் கடவுளுடைய அன்பை உணர்பவர்களாகவும் உணர்ந்து அதே போல பிறரையும் நாம் அன்பு செய்யக்கூடியவர்களாகவும் நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. இந்த இறை வார்த்தையை இயேசுவினுடைய வாழ்வில் நாம் பார்க்கும்போது இன்று ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய அந்த பாடுகளை சிலுவை பாதையாக தியானித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு தியானிக்கக்கூடிய அந்த பாடுகளை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், அவர் தன்னை எவ்வளவு தூரம் அன்பு செய்தாரோ அதே போலத்தான் நம் ஒவ்வொருவரையுமே அன்பு செய்தார். எனவேதான் அந்த அன்பின் வெளிப்பாடாக நமக்காக தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு முன்வந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, அன்று முதல் இன்று வரை நம் ஒவ்வொருவரையுமே ஆண்டவர் அன்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த அந்த பாதைகளை நாம் திருப்பி பார்க்கும்போது கடவுளுடைய அன்பை நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் நாம் உணர்ந்திருக்கின்றோம், அந்த அன்பை பெற்றிருக்கின்றோம் என்பதனை உணர்வோம். அந்த ஆண்டவருடைய பாடுகளையும் அவருடைய அன்பையும் ஒவ்வொரு நாளும் சிந்தித்தாலும் தியானித்தாலும் மட்டும் போதாது, மாறாக அவரைப் போல நாமும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழதான் கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் எவ்வளவு தூரம் தன்னை அன்பு செய்தது போல நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்தாரோ, அதே போல நாமும் நம்மை அன்பு செய்வது போல இந்த சமூகத்தில் நம்முடன் வாழக்கூடிய ஒவ்வொருவரையுமே அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு அன்பு செய்து வாழும்போது அந்த அன்பு நமக்கு நிறைவான மகிழ்ச்சியை தரும். அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில் அமைதியை கொடுக்கும். அந்த அன்பு நமக்கு ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்தும். அந்த அன்பு நமக்கு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்து நல்ல உறவுகளை வளர்ப்பதற்கும் அந்த உறவுகளோடு இணைந்து ஒற்றுமையோடு வாழ நம்மை அழைத்துச் செல்லும். எனவே நம்மை முழுவதுமாக இறைவனிடம் ஒப்புக்கொடுத்து இறைவனுடைய அந்த அருளும் ஆசிரோடும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மை எவ்வளவு தூரம் அன்பு செய்கின்றோமோ அதே அளவு நம்முடன் வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த நாள் முழுவதும் எங்களுடைய கடந்த நாட்களிலும் நீர் எங்களை எவ்வளவோ அன்பு செய்திருக்கின்றீர். உம்முடைய அன்பை பல நிலைகளில் நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து உம்முடைய அன்பை உணர்வோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு உம்மிடமிருந்து பெற்ற அன்பை நாங்கள் மட்டும் வைத்திருக்காமல், அந்த அன்பை கொண்டு என்னை மட்டும் நான் அதிகமாக அன்பு செய்யாமல், இந்த சமூகத்தில் என்னுடன் வாழக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அன்பு செய்யவும், நீர் எவ்வாறு இம்மண்ணகத்தில் வாழும்போது அனைவரையும் அன்பு செய்து அனைவரையும் அரவணைத்து ஒற்றுமையோடு இணைந்து பயணித்தீரோ, அதேபோல நானும் அனைவரையும் அன்பு செய்து அனைவரோடும் இணைந்து என்றும் நாங்கள் இந்த சமூகத்தில் ஒற்றுமையோடு இணைந்து பயணிக்கவும், நீர் விரும்பிய அந்த இறையாட்சியை இம்மண்ணில் நிறுவுபவர்களாக எங்களுடைய வாழ்க்கையில் செயல்பட தேவையான ஆற்றலையும் ஆசிரையும் நிறைவாக தந்து எங்களை ஆசிர்வதியும் நல்ல பிதாவே, ஆமேன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே,
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.